ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் மெய் உயிர்மெய் ஆனதோ அத்தியாயம் 19. முகிலன் பேசிய போது தலையை குனிந்து கொண்டு இருந்த யாத்விகா அவன் போய் என்றதும் எப்போதும் போல் விருட்டென ஓடி மறையலை. தலை நிமிர்ந்து அவனை ஒரு நிமிடம் பார்த்தாள். அவனும் புரியாமல் அவளை பார்க்க அவள் போய்விட்டாள். ஏனோ அவனுக்கு அவள் ஏன் அப்படி என்னை பார்த்தாள் என்று தோன்றியது. பிறகு தோள்களை குலுக்கிக் கொண்டு ஏதுவாயிருந்தா என்ன என்று போய்விட்டான். இப்படியே நாட்கள் கடந்தது. யாஜுனேஷ் படிப்பு முடியும் தருவாயில் இருந்தது. அடிக்கடி முகிலனுடன் பேசுவான். இவனும் அவனிடம் இயல்பாக பேசுவான். யாத்விகா மூலம் வீட்டில் நடக்கும் திருமண முயற்சிகள் அவனுக்கும் தெரியும். அவனுக்கு பெரும் கவலைதான். யாத்விகா நல்ல இடத்தில் திருமணமாகி போய்விட்டால் மீதி ஒரு தங்கைதான். சொல்லப்போனால் யாத்விகாவை விட அவள்தான் வயதில் மூத்தவள். இப்போது அவள்தான் வேலைக்கு போய்கொண்டு இருந்தாள். முகிலன் பார்த்த மாப்பிள்ளை சென்னையில் 2 தலைமுறைகளாக செட்டில் ஆனவர்கள். அவர்கள் குடும்பத்திலும் இன்டர் கேஸ்ட் திருமணம் நடந்து இருப்பதால் பத்மகலாவின் திருமணத்தை பற்றி பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. எனவே ஜாதகத்தை பற்றியும் கவலைப்படவில்லை. ஏனென்றால் மாப்பிள்ளைக்கு 30 வயதுக்கு மேல் ஆகிவிட்டதாலும் நிறைய பெண் பார்த்தாலும் எதுவும் சரியா அமையலை. மேலும் ஜாதக பொருத்தம் இல்லாததால் தான் நிறைய சம்பந்தம் தட்டி போனது. எனவேதான் இப்போது அவர்களே ஜாதகம் பார்க்க வேண்டாம் என்று விட்டுவிட்டார்கள். ஒரு வழியாக யாத்விகாவின் திருமணம் முகிலனின் விடாத முயற்சியால் முடிவானது. எளிமையாக கோவிலில் வைத்து திருமணம். பிறகு சென்னையில் நண்பர்களுக்கு ரிசப்ஷன் வைக்கலாம் என்று முடிவானது. அவர்கள் சீர் சாமான்கள் வேண்டாம் என்று சொல்லிவிட்டதால் யாத்விகாவிற்கு தேவையான புடவை, சுடிதார், ஜாக்கெட், அலங்கார பொருட்கள் அனைத்தும் வாங்க பாட்டி தான் காசு கொடுத்தார். முகிலன் நான் கொடுக்கிறேன் என்று சொல்லியும் ஒத்துக்கொள்ளவில்லை. பாட்டியிடம் சில லட்சங்கள் பணம் இருக்கு என்று அவனுக்கு மட்டும் தெரியும். ஏனென்றால் சில வருடங்களுக்கு முன் பழைய ரூபாய் நோட்டுகள் சிலது செல்லாது வைத்திருப்பவர்கள் உடனே பேங்கில் மாற்றிக்கொள்ளலாம் என்று அரசாங்கம் அறிவித்த போது அவன் தன்னிடம் இருந்த பணத்தை மாற்றிக்கொண்டான். அப்போதுதான் ஒரு நாள் அருக்காணி விளையாட்டாக பாட்டியிடம், ஏதாவது சிறுவாட்டு பணம் சேர்த்து வச்சிருந்தா உடனே மாற்றி புது நோட்டு வாங்கிக்குங்க பெரியம்மா என்று சொல்லவும் தான் பாட்டி என்ன ஏது என்று பேரனிடம் விசாரிக்க, உங்ககிட்ட பணமா இருக்கா பாட்டி என்று கேட்க பாட்டி ஒரு மரப்பெட்டியை கொண்டு வந்து கொடுக்க கட்டுக்கட்டாக பணம். பாட்டி, இவ்வளவு பணம் ஏது? கடைசியாக உன் பாட்டே கையில் இருந்தது, அவர்தான் அவர்தான் மானஸ்தனாச்சே. உன் அம்மா பேசிய பேச்சில் அறையை விட்டே வெளியே போகலையே. நான் தான் எடுத்து வச்சிருந்தேன். இதுவரை எனக்கு எந்த செலவும் இல்லை. இருந்தாலுமே நீ தான் செலவு செய்கிறாய். சரி பாட்டி, நான் இதை மாற்றி கொண்டு வந்து தர்றேன் என்று அதை அப்படியே வங்கியில் போட்டு வைக்கலாம், உங்கள் பெயரில் இருக்கட்டும் என்று அவனே அதை போட்டு பாஸ்புக்கு கூட அவனிடம்தான் இருந்தது. இப்போத்தான் யாத்விகா திருமணத்திற்கு செலவுக்கு 2 லட்சம் எடுத்து செலவு செய்தார்கள். மீதி பணம் வங்கியில் இருந்தது. பாட்டி, அவங்க 200 பவுன் நகை கேட்குறாங்க, நான் வாங்கி கொடுக்கிறேன் என்றான். வேண்டாம் முகிலா, கலாவின் திருமணத்திற்காக நான் சேர்த்து வைத்தது அவளுக்கு உன் தாத்தா வாங்கி கொடுத்தது, அவள் போட்டிருந்த நகை எல்லாம் என்கிட்ட தான் இருக்கு, அதுவே போதும். ஆனால் நாம் இவ்வளவு நகை போடுகிறோம் என்று யாருக்கும் தெரியக்கூடாது. அருக்காணிக்கு கூட தெரியக்கூடாது, யாத்விகாவுக்கும் தெரியக்கூடாது. ஏன் பாட்டி அவளுக்கு நகை பற்றி எதுவுமே தெரியலை? ஏன் பாட்டி அவளுக்கு நகை பற்றி ஏன் பாட்டி என்று அவன் கேட்க, அவளுக்கு நகை பற்றி எதுவுமே தெரியல முகிலா. ஒரு பவுன் என்றால் என்ன, 1 கிராம் தங்கம் எப்படி அப்படின்னு அடிப்படை இதுவே தெரியலை. கலா இறக்கும்போது இவள் காதில் தங்கத்தோடு மட்டும்தான் இருந்ததாம். ஆக்சிடென்ட் ஆன பின் இறந்தவர்களின் பாடியை வாங்கி நல்லடக்கம் பண்ண காசு இல்லாமல் இவள் தோட்டை கலற்றி இவள் பெரியப்பா வித்துட்டுத்தான் ஈம காரியங்கள் செய்தாராம். அதன் பிறகு அவள் தங்கத்தோடே போட்டதே இல்லையாம். தங்கத்தை பற்றி அவளுக்கு எதுவுமே தெரியலை. அதனால் இந்த நகைகளை கொஞ்சம் அவள் கழுத்தில் போட்டுவிட்டு மீதியை நீ சென்னையில் ஒரு லாக்கர் ஓப்பன் பண்ணி அவள் பெயரில் வைத்து விடு. ஏன்னா கட்டின புருஷன் என்றாலும் கூட அவரை பற்றி சரியா தெரியும் முன்னால் எதையும் கொடுத்துவிடக்கூடாது என்று கூறி பேத்தியின் அறியாமையை பற்றி சொன்னார். முகிலனும் இது சரியான திட்டம் என்று ஒத்துக்கொண்டு மாப்பிள்ளை வீட்டாரிடம் யாத்மிகா பற்றி சொல்லாமல் பாதுகாப்புக்கு என்று சொல்லவும் அவர்களும் ஒத்துக்கொண்டார்கள். சரி, திருமணத்திற்கு பிறகு தானே அந்த வேலை செய்யணும் என்று விட்டுவிட்டான். மற்றபடி கோவிலில் திருமண ஏற்பாடுகள் நடந்தது. முக்கியமான பங்காளி வீட்டு உறவுகளுக்கு முகிலன் தானே நேரே சென்று அழைத்தான். சம்பந்தபுரம் என்றும் தங்கையை அந்த வீட்டில் கட்டி கொடுத்ததாலும் அதுவரை விவரம் தெரிந்த பிறகு போகாத தாய்மாமன் வீட்டிற்கு போனான். போக அவனுக்கும் இஷ்டம் இல்லைதான். ஆனால் பாட்டி தன் பெரிய மகள் பத்மாவதிக்கு சொல்ல வேண்டும் என்று பிரியப்பட்டார். பாவம், இந்த வீட்டில் பிறந்த இரு பெண்களும் அந்த வீட்டில் மாட்டிக்கொண்டு சிறை இருந்தார்கள். தாய்மாமன் தாத்தா எல்லாம் நல்லவர்கள்தான். ஆனால் அவர்களை தன் பிடியில் வைத்து ஆட்டி வைப்பது அவன் அம்மாதான். கண்டிப்பா அம்மாவை மீறி தாத்தா மாமா அத்தையும் அஞ்சனாவையும் அனுப்ப மாட்டாங்க. எதற்கு இந்த வேலையத்த வேலை என்றான்.
அவங்க வரலை என்றாலும் பிரச்சனை இல்லை. நாம கூப்பிடலை என்றால் பங்காளி வீட்டார் ஏன் கூப்பிடலை என்று கேட்பாங்க. நீயும் நானும் தான் பதில் பேசணும். நாம சொல்லி வரலைனா யாரும் நம்மளை கேட்க மாட்டாங்க என்று சொல்லி வற்புறுத்தி அவனை அந்த வீட்டிற்கு அனுப்பி வைத்தார். ஏனோ தன்னுடைய பெரிய காரை எடுத்துக்கொண்டு சென்றான். அந்த பெரிய மாளிகையின் முன் காரை நிறுத்தியவனுக்கு சிறு வயதில் அதே இடத்தில் இருந்த சுத்துக்கட்டு வீடுதான் ஞாபகம் வந்தது. இந்த வசதி எல்லாம் இரண்டு பெண்களை கொடுத்திருக்கோமே, இரண்டு பெண்களை கொடுத்திருக்கிறோம் என்று சொல்லி சொல்லி தாத்தா பாட்டி அப்பாவை வாயை அடைத்து அம்மா இவர்களுக்கு கொடுத்தது எதற்காக? தன் பிறந்த வீட்டை தன் கைப்பிடிக்கில் வைத்து கொள்ளத்தான். என்றளவும் அதுதான் நடக்கிறது. பெரிய கார் வந்து நின்றதை பார்த்து அவனுடைய மாமன் அந்த கார் மூத்த மருமகனுடையது என்று தெரிந்ததால் ஓடி வந்தார். அவனை பார்த்ததும், வாயா முகிலா, ஏன் ஏன் அங்கேயே நின்னுட்ட, வா என்று அவர் அழைக்க, எய்தவன் இருக்க அம்பை நொந்து கொண்டு என்ன பயன்? தன் மனதை தேற்றிக்கொண்டு வெளியே வந்தவன் பல வருடங்களுக்கு பிறகு அந்த வீட்டு வாசலில் வந்து நின்றான். பிடிக்கலை என்றாலும் இரண்டு அப்பாவிகள் இந்த வீட்டில் இருக்கிறார்களே, அவர்களுக்காகத்தான் வந்தான். உள்ளே சென்றதும் அவன் தங்கை அஞ்சனா ஓடி வந்து அவன் கைகளை பற்றி கொண்டாள். எத்தனை வருடங்கள் ஆச்சு இப்படி அண்ணனை பக்கத்தில் நின்று அவன் கைகளை பிடித்து என்று அஞ்சனா கண்கலங்கி போனாள். தாத்தாவும் வந்து வரவேற்றார். ஆனால் மாமன் மகன் அஞ்சனாவின் கணவன் அவனை பார்த்ததும், என்ன இது அதிசயமா இருக்கு, பெரிய வீட்டு ஆளுக இங்கே வந்திருக்காக, நம்ம வீட்டுக்கு வந்தா உன் அண்ணனோட கிரீடம் விழுந்துருமே, இப்போ மட்டும் எப்படி வந்தாரு என்று நக்கலாக அஞ்சனாவின் புருஷன் நந்தன் கேட்க, அஞ்சனா தான் பயந்து போய் கைகளை பிசைந்தபடி நிற்க, தாத்தா தான், ஏலே வாயை மூடுலே, என் பேரன் என் வீட்டுக்கு வர்றான், உன் மச்சனை மட்டும் இல்லடா, அவன் என் பேரன், என் பேரன் முதல்ல, அப்புறம்தான் உங்கள் உறவெல்லாம் என்றார். தாத்தா நல்லா இருக்கீங்களா என்று அவரையும் மாமா அத்தை இருவரையும் நலம் விசாரித்தார். அத்தை பத்மாவதி கண் கலங்கியது. அஞ்சனா மூலம் வீட்டில் நடக்கும் அத்தனையும் அவருக்கு தெரியுமே. தன் அருமை தங்கை இறந்ததை கூட அந்த பாவி அண்ணி மறைத்து விட்டாளே. அது மட்டும் இல்லாமல் பத்மகலா மகளை அந்த வீட்டிற்கே வரக்கூடாது என்று மிரட்டி இருக்கிறாள். தங்கையின் கவலையில் அப்பாவும் அண்ணனும் கடைசி நேரம் வரை எவ்வளவு கலங்கினார்கள். ஒரு வார்த்தை அவளை பற்றி சொல்லியிருந்தால் இரண்டு பேரும் நிம்மதியாக போயிருப்பாங்க என்று கவலைப்பட்டார்.
எல்லாம் மனதிற்குள் தான். அவள் பெற்ற பிள்ளைகள் அப்படியே அத்தை கோமளவல்லி மாதிரியே. அதனால் வாய்விட்டு கூட அவர் தன் ஆதங்கத்தை சொல்ல முடியாது. இதோ வராத அண்ணன் மகன் வந்திருக்கிறான். நாலு வார்த்தை மனம் விட்டு பிறந்த வீடு பற்றி பேச முடியாது. என் நிலைமை பரவாயில்லை. நானாவது என் புருஷங்கிட்ட புலம்பவாவது செய்யலாம். அவர் தன் தங்கையை எதிர்த்து எதுவும் செய்ய மாட்டார்தான், சொல்ல மாட்டார்தான். ஆனால் என் வருத்தத்தையும் ஆதங்கத்தையும் புலம்பினால் அமைதியாக கேட்டுக்கொள்வார். ஆனால் அவர் பெற்ற மகனோ அத்தைக்கு ஜால்ரா போடுபவன். அதனால் அஞ்சனா அவன்கிட்ட எதையும் மனம் விட்டு பேச முடியாது. இது நாள் வரை இரண்டு பேரும் சற்று நிம்மதியாக இருப்பது மகன் வெளியே போகும் நேரங்களில் அத்தையும் மருமகளும் அங்கே வீட்டில் நடக்கும் அத்தனையையும் மனம் திறந்து பேசிக்கொள்வார்கள். பெரிய ஆண்கள் இருவரும் எதையும் கண்டுகொள்ள மாட்டார்கள். முதன் முதலில் தன் தங்கை பத்மகலாவின் மகள் பாட்டி வீட்டிற்கு வந்திருக்கிறாள் என்று கேள்விப்பட்டவுடன் பத்மாவதியின் கண்கள் தங்கை மகளை காண ஏங்கியது. என்ன இருந்தாலும் ஒரே ரத்தமல்லவா? தன் தங்கையையும் அவள் கணவனும் இறந்து விட்டார்கள் என்று கேள்விப்பட்டவுடன் அழுது கரைந்தார். நந்தன் கூட, அடடா என்னம்மா ஏதோ கூட பிறந்த பிறப்பு என்று பார்த்தால் நாள் கணக்கா அழுகிற? என் அத்தை செய்ததுல என்ன தப்பு இருக்கு? உன் தங்கை பண்ணினது பெரிய அவமானம். அதை என் அத்தையும் மாமாவும் தானே அனுபவித்தார்கள். அதுதான் அவள் செத்தாலும் அவள் மகள் அந்த வீட்டு படிவாசல் ஏறக்கூடாது என்று சொன்னதில் ஒன்றும் தப்பில்லை. உன் அண்ணன் என்னமோ உங்கள் அண்ணன் மகன் என்னமோ உன்னை அவளை தாங்குறானாம். கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு இருந்தான். இப்போ என்ன ஆச்சு? வடக்கத்திக்காரி வரவும் அவன் பிடிவாதமெல்லாம் எங்கே போயிருச்சாம் என்று அஞ்சனாவிடம் நக்கலடித்தான். பிறகு பாட்டி யாத்விகாவிற்கு திருமண ஏற்பாடு பண்ணுவது குறித்து அவ்வப்போது ஏதாவது கிண்டல் கேலி செய்து கொண்டே தான் இருப்பான். அஞ்சனாவிற்கு அண்ணனை இவன் கிண்டல் படிப்பது பிடிக்காது. ஆனாலும் மறுத்து பேச முடியாதே.